சூப்பரா சாப்பிடுறானே அழியா சொல்லுங்க மம்மி உங்க பாரு ஐ டிஸ்கோரி சேனல் பா மாத்துங்க பா நான் எப்படி மாத்துவேன் ஓலியோ சேனல் மாத்து சேனல் மாத்து மை சிங்கமா தோ இதெல்லாம் சாப்பிடுறாங்க அதம்மா எனக்கும் தெரியல எப்படி தான் இதெல்லாம் சாப்பிடுறாங்களோ ஆடியோ உனக்கும் செத்த சமைச்சு வச்சிருக்கே சாப்பிட்டு போ சரிமா சரிமா உனக்கு செய்து தான் சமைச்சு வச்சிருக்கேன் போய் கொட்டிக்கோ ம் இத முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல அப்பப்ப மாதாஜிங்க பா போ சாடு போ நீ வாடா குட்டி காட்டு நான் காலை வெட்டி நான் சமைச்சு குடுக்குறேன் ஆழியா ஆழியா என்னப்பா என் போன் எங்க தெரியல நீதானே உங்க அம்மா கிட்ட பேசணும் எத்தனை போனே எங்க என் போன் அம்மா இங்க தான இருக்காங்க நான் எங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணனும் அதெல்லாம் எனக்கு தெரியாது ஏன் ஃபோன் எனக்கு இப்ப வேணும் அங்க தான் டேபிள் மேல இருக்கு எடுத்துக்கறீங்களா ஆளியா ரெண்டு பேரும் இங்க தான இருக்கீங்க அப்படியே பேசிக்க மாட்டீங்க அது பேசாம இருந்தா நான் உன்ன கூப்பிட்டு பேசுறேன் சோ பசரா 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 ஆளியா சுடுதனி காஞ்சர் செப்பு குலி நான் ஆல்ரெடி குளிச்சிட்டேம்மா பசரா பசரா கால்ல இருந்து உட்கார்ந்துட்டு தண்ணி காஞ்சிருச்சு போய் குளியேன்னு சொன்னேன் சரி ஏய் எங்க போற குளிக்க அவ குளிக்க சொன்னது ஒன்ன இல்ல என்ன தெரிது இல்ல நீ ரெண்டு பேரும் கால்ல ரெண்டு கட்டிட்டி போங்க குளிக்க பாத்துறியா அம்மா ஹரியா வரும்போது ஈவினிங் ஏதாவது வாங்கி வரணுமா ஆமாப்பா எனக்கு ஐஸ்கிரீமும் சாக்லேட்டும் வேணும் ஆ வேற ஏதாவது வாங்கி வரணுமா சோனே ஐஸ்கிரீம் சாக்லேட்டோ ஆர்யா சசரிய ஐஸ்கிரீம் நான் பஸ்கட் வாங்கிட்டு வாங்க எதுவ முன்னாடியே சொல்ல வேண்டியதான ஐஸ்கிரீமோ இல்ல சாக்லேட்டோ இல்ல கிணதோ ஐஸ்கிரீமோ இல்ல சாக்லேட்டோ இல்லையா இவங்க ரெண்டு பேரும் மம்மி அப்பா என்ன தெரியுமா சொன்னாரு உன்ன பத்தி என்னடி சொன்னாரு ஐஸ்கிரீம் வாங்க தெரியா வாங்க சொல்லு என்ன சொன்னாரு